ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள். அப்போஸ்தலர் 1:8. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து தமது மரணத்துக்கும் உயிர்த்தெழுதலுக்கும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தில் பிரசங்கிப்பதற்கும் இயேசு தமது சீஷர்களை சாட்சிகளாக வைத்தார். பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பும் பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருங்கள் என்று ஆண்டவர் சொல்லவில்லை, மாறாக சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று திட்டவட்டமாக சொன்னார். இன்று அந்த பொறுப்பு நம்மிடமே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், சாட்சி என்பவன் கண்களால் கண்டவனாக, காரியங்களை உண்மையாய் அறிந்தவனாக இருக்க வேண்டும். அன்று சீஷர்கள் இயேசுவுடன் கூடவே இருந்து சகலத்தையும் கண்டார்கள். பெந்தேகோஸ்தே நாளில் சீஷர்கள் விசுவாசிகளான பெண்கள் மரியாள் மற்றும் சகோதரர்களோடு ஜெபத்தோடும் வேண்டுதலோடும் ஒரு மனதோடு கூடியிருந்த போது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டார்கள். அவர்கள் பற்பல பாஷைகளை பேசி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். இதை அக்கம் பக்கத்தில் இருந்த அனைத்து ஜனங்களும் கேட்டு பிரமித்தார்கள். சிலர் அவர்களை பரியாசம் பண்ணினார்கள். அப்பொழுது பேதுரு எழுந்து அவர்கள் மத்தியில் இயேசுவை குறித்து தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டவைகளை எடுத்துரைத்து, இயேசுவை தேவன் எழுப்பினார், இதற்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகளாய் இருக்கிறோம் என்று சொன்னார். சத்தியத்தை கேட்டு இதயத்தில் குத்துண்ட ஏறக்குறைய 3000 பேர் ஞானஸ்நானம் பெற்று இயேசுவை ஏற்றுக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்று இயேசு நமக்குள் வாழ்வதால் அவருக்கு நாம் தான் சாட்சிகளாய் நிற்கிறோம். ஆனால் பரிசுத்தாவியானவரின் பலன் இல்லாவிட்டால் நமது சாட்சி உயிருள்ளதாய் இருக்காது. எனவே பரிசுத்தாவியானவரின் பலத்தை நாடுவோம், பரிசுத்தாவியானவரால் அபிஷேகிக்கப்படுவோம், உயிருள்ள சாட்சிகளாய் வாழுவோம். தேவன் மகிமைப்படுவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் ஆண்டவரே, நீர் மேசியா, உலக இரட்சகர் என்பதை எங்களுடைய ஜீவியத்தினால் வெளிப்படுத்த எங்களை பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகித்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதய புற்றுநோயினால் மற்றும் உடலில் பல்வேறு உறுப்புகளில் பகுதியில் புற்றுநோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்திடவும், உரிய சிகிச்சைகள் கிடைக்கவும், உங்க தழும்புகளால் குணப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்திடவும் ஜெபிக்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மிலே பெலன் கொள்ளாதபடிக்கு எங்கள் சிந்தனைகளை செயல்களை மேற்கொள்ள முனைகிற சகல தீமையிலிருந்து எங்களை விலக்கி பரிசுத்தமாக வாழ தேவன் எங்களுக்கு இரக்கம் செய்திட வேண்டுமாய் வேண்டிக் கொள்ளுகிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களின் கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளாக வாழவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்கள் எல்லைகளை பெரிதாக்கி உங்க பலத்த கரம் அவர்களோடு இருந்து தீங்கு அவர்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொருவரையும் விலக்கி காத்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்திலும் உள்ள வாலிப பிள்ளைகள் வாழ்வில் உள்ள ஆசீர்வாத தடைகள் அகலவும் சகல தீமைக்கும் விலக்கி தங்களை காத்துக்கொள்ளவும் எதிரியாகிய சாத்தானை மேற்கொண்டு மகிழ்வான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாயும் தகுதிக்கேற்ற வேலை வாய்ப்புகளும் ஏற்ற வாழ்க்கை துணையும் தந்து ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்தருளுங்க. கர்த்தாவே, கடலோர கிராம மக்கள் ஆசீர்வதிக்கப்பட கடல் தொழில் செய்கிறவர்கள் போக்கில் வரத்தில் தூதர்களின் காவலும் பாதுகாப்பும் தந்தருளவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் துன்பம் துயரத்தோடு வாழுகிறவர்கள் ஆரோக்கியம் சுகத்தோடு வாழ ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் மூட பழக்கங்களுக்கும் பில்லிசூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை பெற்று சமாதானமாக வாழவும் கிருபை செய்வீராக. பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆத்ம ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள மிஷனரிகள், ஊழியர்கள், ஸ்தாபன பொறுப்பாளர்கள் கர்த்தருக்கு சாட்சியாய் நீடிய பொறுமையோடு பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு ஊழியம் செய்யவும் ஊழியத்திற்காக கொடுக்கிற, ஜெபிக்கிற, உழைக்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, துன்பங்கள் துயரங்களோடு மன வியாகுலத்தோடு நாளைய குறித்த கவலையோடு மனம் நொந்து போய் வெறுத்து போய் வாழுகிறவர்கள் வாழ்வில் கர்த்தருடைய கரம் இடைப்பட்டு ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி பலப்படுத்தி ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பேறுகாலத்தை எதிர்நோக்கியுள்ள கர்ப்ப ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் தந்தருளவும் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கும் ஒவ்வொருவரின் கண்ணீர் களிப்பாக்கி ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.